அடுத்து நான் பார்த்த இதில் வந்து மெயின் இது வந்து ரொம்ப உதவியாக இருந்தது ஃபிட்ஸு. அந்த பையனுக்கு வந்து நான் முதல்லயே சொல்லியிருந்தேன், நாங்கள் ஒரு ஆதரவற்றவங்க சேவை நிறுவனம், மாற்றுத்திறனாளிகளோட சேவை நிறுவனம் தான் நாங்கள் நடத்திட்டு வரோம். இதில் மெயின் என்னென்னா, காலு முடியாத குழந்தைங்க நிறைய வருவாங்க. ஒரே ஒரு நிபந்தனை, பத்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை மட்டுமே தான் நான் அந்த தைல கூட்டுனால மசாஜையும் பண்ணி எந்த மலர் மருத்துவமும் கொடுக்கறது. அப்போ அந்த மாதிரி குழந்தைகளை கொண்டு வரும்போது அதில் வந்ததில் ஒரு பையன் இருபத்தி எட்டு வயது, அவன் ஒரு ஓட்டு கம்பெனியில் வேலை பார்க்குறான். ஓட்டு கம்பெனி செங்கல் சூளைன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல அவன் வேலை பார்க்குறான். அப்போ இவனுக்கு வந்து அந்த தண்ணியில் போனாலோ மழை வந்தாலோ ஏதாவது தலையில் அந்த பையன் வச்சாலோ அவனுக்கு வந்து ஃபிட்ஸு வந்து அங்கே விழுந்துருவான். ஃபிட்ஸ் மீன் அந்த காக்கா வலிப்புன்னு சொல்லுவாங்க. அதில் அவன் வந்து அங்கங்கே விழுந்துருவான். அப்புறம் இவனை வீட்டில் கொண்டு வந்து போட்டுருவாங்க. இதில் என்னன்னா அவனுக்கு ரெண்டு குழந்தைங்க. அப்போ இப்படியே வந்து எங்கிட்ட யாரோ கொண்டு வந்து இவன் வரும்போது நான் இவருக்கு ஒரு டப்பா இல்லை இந்த ரெஸ்கியூ ரெமடி அப்படிதான் அந்த பில்ஸ், சுகர் பில்ஸ் இருக்கும், இந்த ஜவ்வரிசி மிட்டாய் மாதிரி இருக்கும். அதில் அந்த சுகர் பில்ஸில் இந்த மருந்தை நான் ஊற்றி அவனுக்கு கொடுத்துட்டு, தம்பி காலையில் அஞ்சு நைட்டில் அஞ்சு சாப்பிடு, மூணு வேளைக்கும் நீ அஞ்சு அஞ்சு எடுத்துக்கோ, நீ கொண்டு போயிரு, உனக்கு ஃபிட்ஸு வராதுன்னு அனுப்பிவிட்டாச்சு. அவன் அந்த ஒரு டப்பா தான் வாங்கினான். வருஷம் ஒன்று ஆயிடுச்சு, ரெண்டு வருஷம் கழிஞ்சது. ஏதோ ஒரு இதில் வந்து நான் போகும்போது இவன் ரோட்டில் பெரிய ஒரு கல்லை தலையில் வச்சு அந்த மேஸ்திரி கூட போயிட்டு இருக்கிறத பார்த்தேன். அங்கே வீடு கட்டுற பணி ஜோலி, அந்த வீடு கட்டுமான பணி வேலை நடந்துட்டு இருந்தது. அப்போ இந்த தம்பியை நான் பார்த்தேன். அம்மா அப்படின்னு இவன் ஓடி வந்தா. ஏண்டா உனக்கு தான் தலையில இது வைக்கும்போது உனக்கு பிரச்சனை ஆயிருமே, அடிக்கடி ஃபிட்ஸ் வருமே, ஏன் இப்போ இல்லை? அம்மா அந்த மாத்திரையிலேயே சரியாயிடுச்சுமா, இப்போ வர்றதே இல்லை அப்படின்னு. எனக்கு அதை கேட்டது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய பேர்களுக்கு இந்த மருந்து கொடுத்து இந்த ஃபிட்ஸ் நோயை நான் வந்து அதிலிருந்து அந்த குழந்தைகளை காப்பாற்றி கொண்டு வந்திருக்கேன். அது ஒன்று. அடுத்தது வேறொரு முக்கியமான நிகழ்ச்சி, அதே இது ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தை, பதினாறு வயது, அதுக்கு எதுவுமே தெரியாது. அந்த பதினாறு வயதுலையும் அந்த குழந்தைக்கு ஆண் பெண் வித்தியாசம் எதுவுமே தெரியாது. பதினாறு வயதின் பூரிப்பு, உட்கார்ந்த இடத்துல தான் அந்த குழந்தை உட்காரும். அது ஏதாவது ஆடைகள் விலகி போனால் கூடி தெரியாத அளவுக்கு அந்த குழந்தை ரொம்ப பரிதாபமான நிலை. ஏன்னா அம்மா அப்பாவுக்கு அப்படின்னா அது வெளியில தான் உட்கார்ந்துட்டு இருக்கோம். இதனால அந்த குழந்தையை நிறைய பாதிப்பு தெரியும் நம்ம ஊரை பத்தி. அதனால நிறைய பேருக்கு அந்த தொல்லை இருந்தாலும் அந்த குழந்தைக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி ரொம்ப சங்கடப்பட்ட ஒரு குழந்தை, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவளுக்கு எல்லாம் அவளுக்கு ஒண்ணுதான் அந்த மாதிரி நினைச்சது. இந்த குழந்தையை எங்கிட்ட கூட்டிட்டு வந்தாங்க. கூட்டிட்டு வரும்போது அதிக கொஞ்சம் திக்கி திணறி தான் பேசுவான், ஒன்றும் தெரியாது, பெண் பிள்ளை. ஆனா பெண் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமையான இது இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நான். எந்த குழந்தையும் மாற்றுத்திறனாளியா இருக்கக்கூடாதுன்னு எனக்கு ஒரு எண்ணம். பத்து வயதுக்குள்ளேயே எங்கிட்ட கொண்டு வந்தா முடிஞ்ச அளவு அதையே கொஞ்சம் நடக்க வைக்கலாம், பேச வைக்கலாம், இப்படி ஒரு இது. அப்ப இந்த குழந்தைக்கு நான் மருந்து கொடுத்தேன். ஒரு ஆறு மாத காலம் கொடுத்தேன். அதற்கு பின் ஒரு அதிசய மாற்றம். அந்த குழந்தை எழுந்து தடியை வச்சு நடக்க தொடங்கினான். தனியா பாத்ரூம் போவா. ஒரு ஷால் எடுத்து போடுற அளவுக்கு அவளுக்கு ஒரு அந்த என்ன பக்குவம். இந்த மருந்து அவளோட மூளையில் வேலை செய்து அவளை, நீ ஒரு பெண் பிள்ளை, இது ஆண், இந்த ஆணிடமிருந்து உன்னை நீ காப்பாத்திக்கோ, அவனை தொடணும். அதுக்கு பிறகு அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சதுன்னா இது இந்த மருந்து அவளை காப்பாத்தி, அதுக்கு பிறகு ஷால் போட்டு தடி எடுத்து அவ தனியா பாத்ரூம் போவா. அதுக்கு முன்னால பதினாறு வயது வரைக்கும் அந்த குழந்தைக்கு உட்கார்ந்த இடம்தான், ஒன்றும் பண்ண முடியாது. அது ஒரு பெரிய அற்புதமான ஒரு இது. அப்படி நிறைய அனுபவங்கள் மேலும் சொல்லிட்டே போலாம். ஒன்றும் வேண்டாம், என் பையனுக்கு நான் கோயம்புத்தூர் அன்னைக்கு பண்ணேன். இந்த மருந்து எப்பவுமே என் இதில் பேக்கில் வச்சிருப்பேன். ஏன்னா ட்ரெயினில் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது யாருக்காவது திடீர் தலைவலி, திடீர் வாமிட், ஏதாவது ஒரு சங்கடங்கள், ஏதாவது முறியலாம், அந்த மாதிரி கையில் வச்சுருந்தா ஒரு நாக்கில் ஏற்பட்டு கையிலே போடலாம்னு சொல்லிட்டு நான் வச்சேன். ஏன் எனக்கு எனக்கு வேண்டியே நான் எடுத்துகிட்டு போயிடுவேன். அப்படி போகும்போது என் குழந்தை படுத்துட்டு இருந்தது, பெரிய பையன்தான், அவன் படுத்துட்டு இருந்தான். அவனோட காதில் சின்ன ஒரு கற்பம் பூச்சி போச்சு. அது என்ன போச்சுன்னு அவனுக்கு தெரியாது. காதுல ஒரு ரொம்ப சிறகடிச்சு படந்து இவன் வந்து கத்த தொடங்கிட்டான். எங்க அம்மா எந்திரிச்சு வந்துட்டு எண்ணெயை காய்ச்சி ஊத்துனாங்க, ம் போகலை. கடைசியில தண்ணிய கொஞ்சம் இது பண்ணாங்க, அதுக்கும் போகலை. இது சிறகு போட்டு அடிச்சுட்டே உள்ள ரொம்ப இது, ஒரு சின்ன எறும்பு போனாலே நம்மளால தாங்க முடியாது. இவன் ரொம்ப பாடாப்படுத்தினா என்ன பண்ணுது? அப்ப நான் பார்த்தேன், ஒன்றும் வேண்டான்னு இந்த ரெஸ்கியூ ரெமடி ஒரு ரெண்டு சொட்டு அவன் காதுல விட்டேன், அவ்வளோதான். அப்புறம் அவன் தூங்கி போனான். அடுத்த நாள் இஎன்டி கிட்ட போனோம். அவர் வாஷ் பண்ணி எடுத்த அக்கு வேற ஆணி வேற ஒரு இதை விட்டு எடுத்து எடுத்து கொடுத்து அப்படியே ஒரு பேப்பர்ல எடுத்து வர சின்ன கரப்பாம்பூச்சி, அது அக்கு வேறு ஆணி வேறா மாறிடுச்சு. அதை எடுத்துனா அதுக்கு பிறகு அதை, அதனால இந்த மாதிரி நிறைய காரியங்கள். இதை விட ஒரு மெயின் காரணம், நான் குணப்படுத்தின ஒண்ணு எனக்கு கிடைக்க வேண்டிய அந்த பரிசு என் தங்கச்சி வாங்க வேண்டிய சூழ்நிலை. ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் ட்ரெயின்ல டிராவல் பண்ணிட்டு இருந்தேன். எதனால இந்த விளக்கங்கள் அப்படின்னா, இந்த ஒரு மருந்து பண்ணின அற்புதங்கள், ஒரு malar marundhu, இந்த அஞ்சு மருந்து அஞ்சு மலரின் மருந்தின் கலவை இத்தனை வேலை பண்ணியிருக்குன்னா இந்த மருந்து நம்ம வீட்டுல கண்டிப்பா இருக்கணும் தானே. சின்ன பேபி இருக்கிற வீட்டுல ஒரு அடிப்படும், இது வரும், ரத்த காயம் வரும், இந்த இது கண்டிப்பாக நம்ம வீட்டுல வச்சிருக்கணும். அதுக்கு வேண்டிதான் சொல்றேன்.